டங் சிலிப், ஆளுநரை பொளந்து கட்டிய அண்ணாமலை! தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சபாநாயகர் என்று சொல்வதற்கு பதிலாக ஆளுநர் என்று சொல்லி வரிக்கு வரி ஆளுநரை பொளந்து கட்டிய சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதின் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு, அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார்.
அரசியல் தலைவர்கள் பொது இடத்தில் பேசும்போது டங் ஸ்லிப்பாவது வழக்கம். ஆனால் அண்ணாமலைக்கு அடிக்கடி டங் ஸ்லிப்பாவது வாடிக்கையாகி உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்வதற்கு பதிலாக பாரதிய ராஜா கட்சி என்று சொன்னது ஒருமுறை வைரலானது.